வணக்கம், நான் விளைச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி. ஆண்டுதோறும் ராம நவமி நாள்களில் ஆறு நிமிடம் ராமரின் நெற்றியில் சூரிய ஒளி விழிக்கும். மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோயில் சூரிய திலகம் என்ற இயந்திர முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் ராம நவமி நாள்களில் நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு கருவறையில் உள்ள ராமர் சிலையின் நெற்றியில் பொட்டு வைப்பது போல சுமார் ஆறு நிமிடங்களில் சூரிய ஒளி உதிப்பதை இந்த முறை உறுதி செய்கிறது. இதற்காக சூரியன் பாதை உள்ளிட்ட தொழில்நுட்ப உதவியை பெங்களூருவில் உள்ள இந்திய வான் இயற்பியல் மையம் வழங்கியுள்ளது. கோயிலின் மூன்றாவது மாடியில் ஃபைபர் பாஸ் மற்றும் உயர்தரமான ஆப்டிகல் லென்ஸ் பொருத்தப்படும். அங்கிருந்து பித்தளையால் ஆன குழாய் தரைத்தளத்தில் உள்ள கருவறை வரை பொருத்தப்படும். லென்ஸில் படும் சூரிய ஒளி குழாயில் உள்ள தொடர் பிரதிபலிப்பான்கள் மூலம் கருவறைக்கு திசை திருப்பப்படும். இதன் மூலம் அங்குள்ள ராமர் சிலையின் நெற்றியில் சூரிய ஒளி விழும். சூரிய பாதையை கண்டறியும் கொள்கை மூலம் இது செயல்படும். இதற்கு மின்சாரம், பேட்டரி, இரும்பு உள்ளிட்ட எதுவும் தேவையில்லை. எனினும் அடுத்த பத்தொன்பது ஆண்டுகளுக்கு இது செயல்படும். மேலும் ராமர் கட்டுமானத்தில் கோவிலில் தொடக்க நிலையில் ருர்க்கியில் உள்ள அறிவியல் மற்றும் தொழிலக ஆராய்ச்சி கவுன்சில், மத்திய கட்டுமான ஆராய்ச்சி மையம் C S I R C B R I முக்கிய தளத்தில் உள்ளது. ஹைதராபாத்தில் ஒரு சிஎஸ்ஆர் இன்ஜினியர் அடித்தள வடிவமைப்பு மற்றும் நிலக்கட்டு ப பாதுகாப்பு தொடர்பான தொழில் படங்களை வழங்கியுள்ளது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. பல ஐ.டி.க்கள் மற்றும் இஸ்ரோ அறிஞர்கள், விண்வெளி தொழில்நுட்ப நிபுணர்கள் இந்த ராமர் கோயில் கட்டுமானத்தில் பயன்படுத்த உள்ளனர். இது தவிர பெங்களூரில் உள்ள அறிவியல் தொழில்நுட்பத்துறை, இந்திய வான் அறிவியல் மையம் சிஎஸ்சி ஐஐஏ மற்றும் பாலம்பூரில் உள்ள C S I R I S B D எம்எல்என் bioresources technology ஆகிய அரசு நிறுவனங்களும் ராமர் கோயில் கட்டுமானத்தில் உதவியுள்ளன. நில அளவை விவரங்களை பெற தமிழகம் செல்போன் ஆப் உருவாக்கம். தமிழகத்தில் நில அளவை தொடர்பான விவரங்களை பொதுமக்கள் பார்வையிட்டு பயன்பெற நில அளவை மற்றும் நிலவரி திட்ட துறை மூலம் தமிழ் நிலம் செல்போன் ஆப் உருவாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாவட்ட கலெக்டர் கார்மேகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: தமிழ்நாடு நில அளவை மற்றும் நில வரித்திட்டத்துறை W W W dot T N land survey dot Tamil T N dot government dot in என்ற இணையதளத்தை உருவாக்கியுள்ளது. அதில் பட்டா மாறுதல் தமிழ் நிலம் கைபேசி செயலி இந்த இணையதளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் எங்கிருந்து வேண்டுமானாலும் பட்டா மாறுதல் கோரி விண்ணப்பிக்கும் இணையவழி சேவை இணையதளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது.
உட்பிரிவு மற்றும் உட்பிரிவில்லாத பட்டா மாற்றல் கோரி வரும் விண்ணப்பங்களை உடனுக்குடன் செயல்படுத்த தமிழ்நிலம் ஊரகம் மற்றும் தமிழ்நிலம் நகரம் மென்பொருள் உருவாக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து புலப்படங்களில் அனைத்து உயிரிழப்பு மாற்றங்கள் கொண்டு வர ஏதாவது கொல்லப்பட உருவாக்கப்பட்டு இவனை யுத்தியுள்ள இணைக்கப்பட்டுள்ளது. பட்டா சிட்டா பார்வையிட மற்றும் சரிபார்க்க ஆ பதிவேடு, அரசு பரம்போக்கு நில விவரம், புலம்படம், நகர நில அளவை வரை படங்கள் ஆகியவற்றை இலவசமாக பார்வையிட பதிவிறக்கம் மற்றும் பட்டா மாற்றுதல் விண்ணப்பிக்க நிலை விவரங்கள் அறியும் எங்கிருந்து எந்நேரத்திலும் இணையவழி சேவை பெற இணையதளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஸ்கேன் செய்யப்படும் கிராம விவர படங்களை விற்பனை தொடர்ந்து விளக்கப்பட்டியல்கள் விவரங்கள் போன்றவை பதிவிறக்கம் செய்யப்படவில்லை வகை செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்கள், வட்டங்கள், கிராமங்கள், மாநகராட்சிகள், நகராட்சிகள் விவரங்கள், இத்துறையின் முக்கிய அரசாணைகள், சுற்றறிக்கைகள், பல்வேறு மற்றும் அளவு மாற்றங்கள் போன்றவை அறியலாம். எனவே பொதுமக்கள் மேற்குறிப்பிட்டுள்ள இணையதளம் மற்றும் தமிழகம் செயலி மூலம் சில அளவை தொடர்பான விவரங்களை பார்வையிடப்படலாம். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பி எம் ஒன் தேதி புதுமனை புகுவிழா நடைபெற இருந்த நிலையில் சீட்டுக்கட்டு போல் சரிந்து விழும் மூன்று மாடி புதிய வீடு. புதுச்சேரியில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி புதுமனை புகுவிழா நடைபெற இருந்த நிலையில் புதிதாக கட்டிய மூன்று மாடி வீடு இடிந்து சிதைத்து மூன்று கட்டுப்போல் சரிந்து விழுந்ததால் உரிமையாளர் கதறி அழுதல். புதுச்சேரி ஆட்பட்டி அம்பேத்கர் நகரை சேர்ந்த வர்சவத்ரி அறுபத்தி ஐந்து. இவரது கணவர் இதற்கு நிறையில் மகள் சித்ரா மற்றும் மருமகன் சுரேஷ் ஆகியோருடன் வசித்து வருகின்றனர். இவர்கள் அதே பகுதியில் அரசு இலவசமாக கொடுக்கப்பட்ட இடத்தில் அறுபத்தி இரண்டு லட்சத்தில் மூன்று மாடிகள் கொண்ட குடியிருப்பை புதிதாக கட்டி வைத்தனர். இதன் பணிகள் கடந்த மாதம் முழுமையாக முடிந்த நிலையில் வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி வீட்டின் புதுமனை புகுவிழா நடத்த சாவித்ரி திட்டமிட்டிருந்தார். இதற்கிடையில் வீட்டின் பின்புறத்தில் செல்லும் உப்பானார வாயிலுக்கு பக்கவாட்டு சுவர் கட்டும் பணி கடந்த ஏழு மாதங்களாக நடந்து வருகிறது. இதற்காக கடந்த சில தினங்களுக்கு முன்பு சாவித்ரி வீட்டின் பின்புறத்தில் உள்ள வாய்க்காலில் ஆழமாக பள்ளம் தோண்டப்பட்டது. அப்போது அந்த புதிய வீடு லேசாக சாய்ந்து காணப்பட்டது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த சாவித்ரி இது தொடர்பாக வாய்க்கால் சுவர் கட்டும் ஒப்பந்ததாரரிடம் முறையிட்டார். இந்த நிலையில் நேற்று வீடு மிக மோசமாக சாய்ந்ததால் பொதுப்பணித்துறை பொறியாளர் மற்றும் ஒப்பந்ததாரர் ஆகியோர் வீட்டின் தரத்தை ஆய்வு செய்ய அங்கு வந்தனர். அப்போது இந்த வீட்டின் சேர்ந்த பக்கத்தில் இருந்த தேவி என்பவரின் ஓட்டு வீடும் சரிந்து வாய்க்காலில் விழுந்தது. இந்த விபத்தில் யாருக்கும் உயிர் சேதமோ காயங்களோ ஏற்படவில்லை. வீடு இடிந்து விழுந்ததால் உரிமையாளர் சாவித்ரி கதறி அழுதார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் திடீர் என மறைமலை அடிகளார் சாலையில் அமர்ந்து மறியல் போ போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். தகவல் அறிந்து உருளையன்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. பிறகு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் வந்து இடிந்து விழுந்த வீட்டை பார்வையிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறினார். பிறகு நிவாரணம் வழங்குவது தொடர்பாக முதல்வரிடம் கலந்து ஆலோசிப்பதாக தெரிவித்தார். மலர வேண்டும் ராமராஜ்யம். கோலாகலமாக நடந்தேறிய அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் பிரம்மாண்ட பிரதிஷ்டையை ஒட்டுமொத்த இந்தியாவும் விழாக்கோலம் பூண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இதை கருப்பு தினமாக அனுசரிக்கிறோம் என்று சிலரின் செயல்பாடுகள் பூனை கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருண்டுவதாக கருதும் அச்சத்தனம் என்பதால் வேறென்ன? ஸ்ரீராமர் கோயில் பிரமாண பிரதிஷ்டைக்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி ஆற்றிய உரையும் ஆர். எஸ். எஸ். அமைப்பின் தலைவர் மோகன் பாகவத் ஆற்றிய உரையும் மதவாதத்தை ஊக்குவிப்பதாக அமையாமல் மத நல்லிணக்கத்திற்கான அறைகூவலாக அமைந்திருக்கின்றன என்பதை குறிப்பிட தோன்றுகிறது. இது வெற்றிக்கான தருணம் மட்டுமல்ல, விநாயகத்துக்கான ஆட்கான தருணமும் கூட. அயோத்தியில் ஸ்ரீராமர் கோயில் அமைவதை எதிர்க்கா எதிர்க்காதவர்கள் தயவு செய்து இங்கே வந்து தரிசித்து அமைதி அனுபவத்தை பெற வேண்டும் என்கின்ற பிரதமரின் கூற்றில் ஒரு தலைவரின் பெருந்தன்மை அனைவரையும் அரவணைக்க விரும்பும் மனநிலையும் வெளிப்படுத்தினது. தங்களது அரசியல் ஆதாயத்தில் பாபர் மசூதி பிரச்னையை முதலில் கையில் எடுத்து தங்களை மதசார்பற்றவர்களாக காட்டிக் கொள்ள நினைத்த அரசியல் கட்சிகள் பிரிவினைக்கு பிறகு செல்வாக்கை இழந்துவிட்ட முஸ்லிம் தலைவர்களும் தான். அவர்கள் சிறுபான்மையினரை ஒருங்கிணைத்து அரசியல் நடத்தும் முயற்சியில் பார்த்தபோது அத்து அதையே தங்களது செல்வாக்கை வெளிப்படுத்திக் கொள்ள பெரும்பான்மை சார்பாக இருக்கும் அமைப்புகள் களமிறங்கின. விளைவு, பிரிட்டிஷாருக்கு எதிராக போராடுவதில் ஒருங்கிணைந்து போராடிய தேசம் இப்போது மத ரீதியாக பிளவுபட்டு கிடக்கிறது. சோமாந்தம் சோமநாதன் சோமநாதன் மதுரா, காசி, அயோத்தி உள்ளிட்ட இந்துக்களின் முக்கியமான புனித தலங்களில் கைபர் கணவாய் வழியாக நுழைந்து இஸ்லாமிய படையெடுப்பவர்கள் தகர்க்கப்பட்டன என்பதும் அவற்றின் இடிபாடுகளின் மீது மசூதியும் எழுப்பப்பட்டன என்பதும் வரலாற்று உண்மைகள். அதன் மூலம் அந்த ஆக்கிரமிப்பாளர்கள் தங்களது மூலத்தையும் ஆகிரத்தையும் பகுதி மக்களின் மனதில் அச்ச உணர்வையும் உருவாக்க முயன்றனர். பெரும்பாலானோர் அச்சுறுத்தலால் அப்போது மதமாற்றத்துக்கு உட்படுத்தி இருந்தனர்.
அயோத்தியா கோயிலுக்கு போராட்டத்தில் தொடர்பானாக இருந்தனர். இன்று பிரதமராக விவரித்த பிராண பிரதிஷ்டை சடங்கை நடத்தியிருக்கிறார் என்றால் அது இறைச்சித்தம் அல்லாமல் வேறு என்னவாக இருக்க முடியும்? அயோத்தியில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த ஸ்ரீ ராம ராமராஜ்யத்தின் அடையாளம். ராமராஜ்யம் என்பது ஹிந்து ராமராஜ்யம் அல்ல, அனைவருக்குமான சம நல்லிணக்க கதையின் அடையாளமாக சாதனம் தர்மம். மாற்றத்தை எதிர்கொள்வோம். நுண்ணறிவு என்பது ஒன்றிய ஆழமாக க கற்றுணர்ந்த அதன் துணை கொண்டு பல்வேறு விதமான புதிய பிரமாணங்களை எதிர்கொள்ளும் திறமை மற்றும் ஆற்றல் ஆகியவற்றை குறிக்கிற வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் சூழல்களையும் சாதுரியமாக கையாளும் திறனையும் ஒருவரின் நுண்ணறிவோடு தொடர்பு கொண்டிருக்கின்றோம். கணினி கண்டுபிடிப்பதாக காலம் வரை நுண்ணறிவு என்பது மனிதனுக்கு மட்டும் உறுதியாக இருந்தது. கணினி காலத்திற்கு பிறகுதான் இந்த நுண்ணறிவும் விவாத பொருட்களை விட்டு உண்மையில் மனிதன்தான் தனக்கு இருக்கும் நுண்ணறிவை கொண்டு செயற்கை நுண்ணறிவை உருவாக்கின்றான். தற்போது இயற்கை நுண்ணறிவு சிறந்ததா செயற்கை நுண்ணறிவு சிறந்ததா என்று பொதுவெளியில் விவரித்து வருகின்றோம். செயற்கை நுண்ணறிவுக்கும் மனிதனுக்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. எப்படி ஆணையும் பெண்ணையும் ஒப்பிட்டு பார்த்து யார் சிறந்தவர் என்று சொல்ல முடியாதோ அப்படித்தான் அந்த இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்து எது உயர்ந்தது என்று சொல்ல முடியாது. ஏனெனில் செயற்கை நுண்ணறிவுக்கு எந்த அனுபவமும் கிடையாது. அது மட்டுமல்ல, உளவியல் ரீதியாக அதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. காதல் தோல்வியோ குடும்ப அலைக்கழிப்போ நண்பர்களுடன் சண்டை சச்சரவோ எதுவும் அதற்கு இல்லை. அது மட்டுமா, உடல் நல கோளாறுகள் இல்லை, வலி தாங்கும் வேதனைகள் இல்லை, துன்ப நிலை இன்ப நிலை என்பது எதுவும் அதற்கு இல்லை. ஆனால் மனிதன் அவ்வாறு இல்லை. சுகதுக்கம் அனைத்திலும் அவன் நீந்தி வர வேண்டும், உணவருந்த வேண்டும், தூங்க வேண்டும், ஓய்வெடுக்க வேண்டும், மன வலிமைகளுடன் நேரம் செலவழிக்க வேண்டும், தனக்காகவும் தன்னை சார்ந்தவர்களுக்காகவும் பணி செய்ய வேண்டும் என்றும் ஆயிரம் இருக்கின்றது. அத்துடன் அவனுக்கென தனித்த அடையாளங்கள் உள்ளன. நேசிப்பதையும் நேசிக்கப்படுவதையும் பெரிதும் விபரமான மேலும் அப்படித்தான் வாழ வேண்டும் என்ற நெறிமுறைகளும் சட்ட திட்டங்களும் அவனுக்கு இருக்கின்றன. செயற்கை நுண்ணறிவுடன் இயற்கை நுண்ணறிவுடன் நிறைய வேறுபாடுகள் உண்டென்றாலும் உழைப்பை சேமித்து உற்பத்தி திறனை அதிகரிப்பதில் முன்னுக்கு நிற்கிறது செயற்கை நுண்ணறிவு. ஆனாலும் ஒரு பணியில் இருந்து தானாகவே மற்றொரு பணிக்கு பொதுப்படுத்தப்படும் திறன் அதனிடம் இல்லை. மிச்சிகன் மாகாண பல்கலைக்கழகத்தின் ஒருங்கிணைந்த உயிரியல் மற்றும் பொறியியல் உதவி பேராசிரியரான ஆரன் ஹின்டன்ஸ் என்பவர் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை நன்காக வகைப்படுத்தலாம் என்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சிறுமி தொடர்ந்த வழக்கு காரணமாக ஒமேகல் என்ற வலைத்தள நிறுவனம் மூடுவிழா கண்டுள்ளது என்று நம்ப முடிகிறதா? ஆம், உண்மைதான். இந்த தனைக்கு அந்த நிறுவனம் உலகம் முழுவதும் இளைஞர்களிடையே மிக பிரபலமாக இருந்தது. வயது வரம்பு பற்றிய கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. ஒரே காரணத்தால் பதினோரு வயது மதிக்கப்பட்ட அந்த சிறுமியிடம் இந்த நுழைந்தனர்.
அரட்டைக்கு வந்த ஒரு அந்நிய நபருக்கு சிறுமிக்கு நட்பு ஏற்பட்டது. பின் அது ஆபாச அரட்டையாக மாறியது. சில மாதங்களுக்கு பின் அந்த சிறுமியை இணையம் வழியாக பாலியல் துன்புறுத்தல் ஆளாக்க தொடங்கியுள்ளனர் அந்த நபர். பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி ஆதாரத்துடன் தொடர்ந்த வழக்கின் பேரில் அந்த வலைத்தளம் மூடப்பட்டது. கூட தன் இயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதை மனிதன் சுருக்கிக் கொள்கின்றான் என்பது உண்மை. ஆயினும் காலத்தொடரும் மனிதனின் தன்னை தற்காத்து ஒரு மாற்றிக் கொள்வதில் வல்லவன். ஆதிகாலம் தொட்டு இன்று வரை அனைத்து உயிரினங்களையும் பின்னுக்கு தள்ளி மனிதனே வெற்றி நடை போட்டு தொடங்கியிருக்கின்றான். தன்னை பாதிக்கும் செயல்களுக்கு அவனே முடிவு எழுதி விடுகிறான் என்றும் நம்புகிறது. மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த மாற்றத்தையும் எதிர்கொள்ளும் வல்லமை நம் நுண்ணறிவிற்கு இருக்கிறது என்பது உண்மைதானே? நன்றி.